மொத்தம் எண்பத்தி நாலு கோடி வந்து கொடுத்துருக்கோம் கொடுத்துருக்கு பட்ஜெட் அப்படின்னு
இது தொடர்பாக இந்த தடவை பேரவையில ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலேயும் எம்எல்ஏக்களுக்கு வந்து சிறப்பு நிதி கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அறிவித்த ஒரு அறிவிப்புக்கு நாங்க வந்து நிறைய பணிகளை கொடுத்திருந்தோம். ஆனால் எங்களுக்கு என்ன ஏமாற்றம்னா, வழக்கமாக அரசாங்கத்தினுடைய பணிகள் நிதி ஒதுக்கிறது எல்லாத்தையும் கணக்கு போட்டு இதுதாங்க சட்டப்பேரவையில உங்களோட தொகுதிக்கு அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அதனால அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் ரோடுக்கு இதே மாதிரி தான் இருநூறு கோடி ரூபாய் வந்து முதல்ல கொடுக்குறோம் நாங்க, அதுக்கப்புறம் திருப்பி இன்னொரு இருநூறு கோடி ரூபாய் வந்து கொடுத்துருக்கோங்கிறாங்க. ஆனா எங்கேயுமே ரோடுகள் வந்து சரியா இல்ல. நீங்க எல்லாருமே பாக்குறீங்க, இன்னைக்கு ரோடுகள் வந்து படுமோசமா இருக்கு. அதிலும் கொஞ்சம் சிட்டியில வேணா கொஞ்சம் பரவாயில்லன்னு இருக்கிறோம், கொஞ்சம் பக்கத்துல போயிட்டோம்னா எல்லா ரோடுகளும் அவ்வளவு மோசமா இருக்கு. அதனால கொடுக்கின்ற நிதி எங்க போகுது, என்ன வேலை பண்ணிட்டு இருக்காங்க? இல்ல அதிகமான நிதி தேவைப்படுகிறது கொஞ்சமா கொடுக்கறாங்களா? இது எதுவுமே வந்து புரிய மாட்டேங்குது. கேட்டா நிதி ஒதுக்குறங்கிறாங்க, ஆனா வேலை எதுவும் நடந்த மாதிரி தெரியல எங்களுக்கு.
அதே போல அந்த ஜிஹெச்சுக்கு முன்னாடி இருசக்கர வாகனம் நிறுத்தி ரொம்ப டிராபிக் போக்குவரத்து பாதிப்பு இதே போல தான் வருது.
ஆமா, நான் வேணா இது இது தொடர்பாக அதிகாரிகள் கிட்ட பேசுறேன். ஏன்னா ஜிஹெச்ல வந்து பார்க்கிங் ஃபெசிலிட்டி ரொம்ப ரொம்ப மோசமா இருக்கு. மருத்துவர்களோட வாகனங்களை கூட நிறுத்த முடியறது இல்ல. இது தொடர்பா நானும் பேசியிருக்கேன் சட்டப்பேரவையில. ஜிஹெச்ல வந்து மருத்துவத்துக்கு மருத்துவர்களோட வண்டிகளுக்கே இடம் வசதி இல்லை அப்படின்னு. இந்த இடப்பற்றாக்குறையை பல்வேறு இடங்களில் வாகன அடுக்கங்கள், அதாவது மல்டி லெவல் கார் பார்க்கிங் வேணுங்கிறதையும் தொடர்ச்சியா நான் வலியுறுத்திட்டு இருக்கேன். அதுல ராஜவீதி இதெல்லாம் கேட்டது இந்த முறை அது நடைமுறை சாத்தியம் இல்லைன்னு எனக்கு பதில் கொடுத்திருக்காங்க. வளர்ந்து வரக்கூடிய நகரம், மக்கள் தொகை அதிகமா பெருக்குது, இன்னைக்கு வாகன பெருக்கம் ஜாஸ்தியா இருக்கு. அப்படி இருக்கும்போது இதற்கென்று இப்போது நவீன வகையில எப்படி வாகன நிறுத்தங்களை ஏற்படுத்துவோங்கிறத யோசிக்கணும். எந்த தொலைநோக்கு பார்வையும் இல்லாத அரசாங்கத்துக்கிட்ட வேற என்ன கேட்க முடியும்?
ஆஹ் இன்னைக்கு அதே அதிமுக பொது.